ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to வான்சிறகுகள் channel. இன்றைக்கி நம்மளோட சேனலில் சுவரொட்டியை எப்படி சுட்டு சாப்பிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு முழு சத்தும் கிடைக்கும் அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். இது வந்து மோஸ்ட்லி ஹீமோக்ளோபின் கம்மியாக இருக்கிறவங்க, அது போக ரத்த சோகை இருக்கிறவங்க வந்து சாப்பிட்டீங்க அப்படின்னா நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லது. ஹீமோக்ளோபினோட அளவு வந்து நல்லா வந்து இம்ப்ரூவ்மெண்ட்டு தெரியும். ஸோ வாங்க டைம் வேஸ்ட் பண்ணாமல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரெக்வெஸ்ட், இப்போ தான் நம்மளோட வான்சிறகுகள் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போனா தான் இது மாதிரியான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். கடையிலேருந்து வாங்கிட்டு வந்தோடனே சுவரொட்டி வந்து இந்த மாதிரி தான் இருக்கும். இது வந்து நம்ம கறிக்கடைகளில் போய் கறி வாங்குற மாதிரி கிடையாது. இது வந்து நம்ம மொதல் நாளே சொல்லி வச்சோம் அப்படின்னா மட்டும்தான் நம்மளுக்கு வந்து கிடைக்கும். நம்ம நினச்ச உடனே போய் நம்ம வாங்கணும் அப்படின்னு நினச்சா வாங்க முடியாது. ஸோ உங்களுக்கு தேவை அப்படின்னா மொதல் நாளே வந்து கடைகளில் சொல்லி வச்சுடுங்க. என் பொண்ணு கேட்டுச்சு, இது என்னம்மா கறி தானே, இது என்ன சுவரொட்டின்னு சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அது வேறு ஒன்றும் இல்லை, இந்த மாதிரி நம்ம செவத்தில் தூக்கி போட்டோம் அப்படின்னா ஒட்டிக்கிறோம் செவத்தில். ஸோ அதனால தான் இதோட பேர் வந்து சுவரொட்டி அப்படின்னு வந்துச்சுன்னு சொல்லி செஞ்சு காமிச்சேன். இப்போ இதை வாங்கினோடனே ஒரு தடவை அலசிட்டு இந்த மாதிரி நம்ம ஒரு பாத்திரத்தில் போட்டு நம்ம சூடு பண்ணோம் அப்படின்னா அது வந்து நல்லா இந்த அளவுக்கு ஸ்டிஃபாக வந்துடும். ஏன்னா ரொம்ப கொல கொலன்னு இருக்கும். இதில் வந்து நம்ம பிடிச்சி நறுக்கிறதுக்காக இருக்கட்டும், இல்லது அந்த தோலை வந்து க்ளீன் பண்ணுறது வந்து ரொம்பவே கஷ்டம். ஸோ இந்த மாதிரி ஒரு ரெண்டு பெரட்டு பெரட்டி எடுத்தோம் அப்படின்னா அது கொஞ்சம் ஸ்டிஃபாக இந்த அளவுக்கு வந்து மாறிடும். இப்போ நம்ம தோலை வந்து நம்ம உரிச்சு எடுத்தோம் அப்படின்னா ரொம்பவே அழகாக வந்துடும். ஸோ அதனால தான் நம்ம வந்து சட்டியில், வெறும் சட்டியில் நம்ம எண்ணெயெல்லாம் எதுவுமே சேர்க்க தேவையில்ல. சட்டியில் மட்டும் ரெண்டு புரட்டு புரட்டி எடுத்துட்டோம் அப்படின்னா இந்த மாதிரி வந்துடும். இதை வந்து உரிச்சு எடுத்துக்கலாம். இதுக்கு மேலே வந்து ரெண்டு ஸ்கின் இருக்கும். ஸோ நம்ம வந்து ரெண்டாவது ஸ்கின்னை வந்து பிரித்தோம் அப்படின்னா அந்த பிளட் எல்லாமே வெளியில் வர ஆரம்பிச்சிரும். ஸோ அதனால் பார்த்து அந்த ஃபஸ்ட்டு ஸ்கின்னை மட்டும் இந்த மாதிரி உரித்து நம்ம வந்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி எடுத்ததுக்கப்புறமா இப்போ நம்ம வந்து சிசர் வச்சு கட் பண்ணணும். கத்தியில் கட் பண்ணோம் அப்படின்னா அந்த அளவுக்கு வராது, ஒரு மாதிரி இழுத்துக்கிட்டே இருக்க மாதிரி இருக்கும். இந்த மாதிரி நம்ம சிசரில் கட் பண்ணும்போது ரொம்பவே ஈஸியாக இருக்கும். ஸோ அதனால் சிசரில் நம்மளுக்கு எந்த சைஸுக்கு வேணுமோ அந்த சைஸுக்கு நம்ம வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இதை வந்து நம்ம அப்படியே வெறுமனையாக சுட்டு சாப்பிட்டோம் அப்படின்னா அது வந்து நல்லாவே இருக்காது. ஸோ அதனால் நான் வந்து இதில் என்னென்ன மசாலா சேர்க்குறேனோ அதெல்லாம் நீங்களும் சேர்த்திங்க அப்படின்னா ரொம்பவே சூப்பர் டேஸ்ட்டில் இருக்கும். லைட்டாக பெப்பர் தூள் சேர்த்துக்கோங்க, அது கூடவே ஜீரகத்தூள் கொஞ்சம், லைட்டாக மிளகாத்தூள், அது கூடவே ஒரு பிஞ்ச் அளவுக்கு மஞ்சத்தூள், கொஞ்சமாக உப்பு. உப்பு வந்து ரொம்ப சேர்த்துறாதீங்க, உப்பு வந்து கரிச்சிடும். ஸோ அதனால் லைட்டாக உப்பை தூவிட்டு நல்லா வந்து பரட்டி எடுத்துக்கோங்க இந்த மாதிரி. இப்போ இதை வந்து சுடுறதுக்கு நான் வந்து பார்பிக்யூ ஸ்டிக் தான் எடுத்திருக்கேன். உங்கள்கிட்ட இருந்துச்சு அப்படின்னா எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா நம்ம வடை திருப்புறதுக்கெலாம் கம்பி யூஸ் பண்ணுவோம் இல்லையா, அந்த கம்பியும் எடுத்துக்கலாம். அதுவும் இல்லை அப்படின்னா நம்ம சினுக்கறி இருந்துச்சு அப்படின்னா அது கூட எடுத்துக்கலாம். ஸோ அதில் எடுத்துகிட்டு நம்ம வந்து இந்த மாதிரி ஒன்று ஒன்றா கோர்த்து எடுத்துக்கலாம். இதில் வந்து அந்த எட்ஜு வந்து நல்லா ஷார்ப்பாக இருக்கும். ஸோ அதனால் நம்மளுக்கு வந்து கோர்க்கிறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். பல பேருக்கு இந்த ஆட்டோட மண்ணீரல் சாப்பிட்றதுக்கு பிடிச்சிருந்தாலுமே இன்னுமே சில பேர் வந்து இதை சாப்பிட்றதுக்கு அருவருப்பாகவே ஃபீல் பண்ணுவாங்க. ஏன்னா இது வந்து ரத்தம் அப்படியே தெரியறதுனால இது வந்து நல்லா இருக்காது அப்படின்ற மாதிரி நினைப்பீங்க.
பட் இதை சாப்பிட்டு அதோட பெனிஃபிட்ஸ் அடைஞ்சிட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக இதை வந்து ஸ்கிப் பண்ணவே மாட்டீங்க. சாப்பிட்ற ஐட்டம்ஸில் எந்த ஒரு பொருளையுமே சாப்பிட்றதுக்கு முன்னாடி பார்க்குறதுக்கு அழகாக இருக்கா அப்படின்னு பார்க்கக்கூடாது. நமக்கு அதை சாப்பிட்டதுக்கப்புறம் அதன் மூலம் நன்மைகள் இருக்கா அப்படின்றத பற்றி வேணால் யோசிக்கலாம். ஸோ அதனால் எந்த ஒரு பொருளுமே அழகாக இருந்தால் சாப்பிடணும் அப்படின்ற மைண்ட் தாட்டை வந்து விட்டுருங்க. இப்போ பாருங்கள், நம்ம வந்து கேஸ் ஸ்டவ்வில் தான் வந்து இன்றைக்கி வாட்ட போகிறோம். இது வந்து விறகடுப்பில் வாட்டும் போது இன்னுமே டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், அந்த மணமும் நல்லாயிருக்கும். பட் நம்மளுக்கு விறகடுப்புலலாம் சுடுறதுக்கு இப்போ வாய்ப்பு இல்லை. அதனால் நான் வந்து கேஸ் ஸ்டவ்லேயே வந்து நான் வந்து வாட்டிக்கிறேன். ஸோ அதை வாட்டும் போது சுற்றி சுற்றி விட்டோம் அப்படின்னா அது வந்து கரெக்டாக சுற்றி வராது. அதனால் இந்த மாதிரி ஒரு ஸ்பூன் வச்சு நம்ம இந்த மாதிரி திருப்பி திருப்பி விட்டோம் அப்படின்னா சுற்றி எல்லா இடத்தையுமே நல்லா வாட்டிடலாம். நம்ம ஒரே மாதிரி கையில் திருப்பி திருப்பி வச்சோம் அப்படின்னா அந்தளவுக்கு வாட்ட வராது. ஸோ உங்களுக்கு வந்து ஒரு ஸ்பூன் கையில் எடுத்துகிட்டு இந்த மாதிரி திருப்பி திருப்பி நல்லா வாட்டிக்கோங்க. இதில் வந்து நம்ம மசாலாலாம் தடவி சுட்டனால ரொம்பவே டேஸ்ட்டு அருமையாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக இதே மெத்தடில் நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பாருங்கள், நம்மளுக்கு நல்லா வாட்டி வந்துட்டுருக்கு. ஸோ எந்த இடத்துல வாட்டலை அப்படின்னா நீங்கள் மறுபடியும் வந்து வாட்டி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு வாட்டினது எனக்கு போதும் அப்படின்றதுனால எடுத்துட்டேன். ஸோ இதை சாப்பிடும்போது நம்ம அதில் சேர்த்துருந்த அந்த பெப்பர், சீரகம் இது எல்லாமே அந்த வாசனை வந்து ரொம்பவே அருமையாக சூப்பராக இருந்துச்சு. ஸோ கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சு அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ தான் நம்மளோட வான்சிறகுகள் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி ஒரு சூப்பரான ரெசிபியோட நெக்ஸ்ட் உங்கள் எல்லாரையும் மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.